அனைவருக்கு வணக்கம் சற்ற முன் முக்கிய அறிவிப்பின் படி மக்களே உஷாராக இருங்கள் வங்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வுப் போதி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கலர்கள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடலுக்கு துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நேற்றைய நாட்கள் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி மத்திய கிழக்கு மற்றும் அதையொட்டிய வடகிழக்கு அரபியல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் வடகிழக்கு மற்றும் அதனை மத்திய கிழக்கு அரபில் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறைந்ததாக அறிவிக்கப்பட்டனர் இது காலை எட்டு முப்பது மணி அளவில் வடகிழக்கு அர்பியல் பகுதியொட்டிய பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்குள் புதிய காற்றழுத்த தாழ்வு போதி மீண்டும் வலுப்பெற்று புயலாக உருவாகக் கொடுனார் அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள் மட்டும் இரண்டு புயல் உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு இயக்குனர் தற்போது முக்கிய அறிவிப்பு அதன்படி தமிழகத்தில் நாளை முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் மிதமான மழை பெயக்கும் ஆனால் காலை முதல் மாலை வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் பொறுத்தவரை அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்க்கும் குறிப்பாக கடலோர மாவட்டத்துக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்தூரில் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசம் அவ்வப்போதை கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடியனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வருடா கன்னியாகுமரி கடலோர பகுதியில் சுரவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்